சூன் 24 1921 தமிழ் திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன் பிறந்த தினம் இன்று. 1907 பன்மொழி புலவர் க. அப்பாதுரையார் பிறந்த தினம் இன்று. 1314 ராபர்ட் புரூஸ் தலைமையிலான ஸ்கொட்லாந்து படைகள் இங்கிலாந்து படையினரை தோற்கடித்தன. ஸ்காட்லாந்து தனது விடுதலையை மீண்டும் பெற்ற நாள் இன்று. 1939 சியாம் நாட்டின் பெயர் தாய்லாந்து என மாற்றப்பட்ட நாள் இன்று. 1997 பன்றிக்கொய்த குளம் பனிக்க நீராவி பகுதியில் ஜெயசிறிகுரு படையெடுப்பின் போது இடம்பெற்ற தாக்குதலில் 200 இராணுவத்தினரும் 90 விடுதலை புலிகளும் கொல்லப்பட்ட தினம் இன்று. 2004 நியூயார்க்கில் மரண தண்டனை சட்ட விரோதமானதாக அறிவிக்கப்பட்ட நாள் இன்று.